காஞ்சிபுரம் மாவட்டம் வல்லக்கோட்டை பகுதியில் முருகன் கோயில் அமைந்துள்ளது. நேற்று இந்த கோவிலில் குடம் முழுக்கு விழா நடைபெற்றது. இந்த கோவில் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதிக்குள் வருகிறது. இதனையடுத்து வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு சென்ற செல்வ பெருந்தகைக்கு அங்குள்ள அறநிலையத்துறை அதிகாரிகள் அனுமதி மறுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து அவருக்கு எதிராகவே தற்போது களம் மாறியுள்ளது. நேற்று விமர்சையாக நடந்த இந்த விழாவில் அண்ணா நகர் மற்றும் உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர்களும் பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனும் கலந்து கொண்டனர். ஆனால் இந்த விழாவிற்கு தாமதமாக சென்ற நிலையில் மேலே இடமில்லை என்று கூறி அங்கு செல்ல அனுமதி மறுத்தனர். இதனால் கோயில் வளாகத்தில் சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சிறிது நேரத்திற்கு பின்னர் செல்வ பெருந்தகை மூலவர் விமானத்தில் ஏற அனுமதிக்கப்பட்டார். மேலும் புனித நீரை ஊற்றுவதற்கு முன்பாக கொடியை கூட சட்டமன்ற உறுப்பினரிடம் தராமல் அறநிலையத்துறை அதிகாரிகளே அதனை அசைத்தனர். பின்னர் பேசிய செல்வ பெருந்தகை, கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. thiruchendur இல் கும்பாபிஷேகம் விழா சிறப்பாக நடைபெற்றதோடு அமைச்சர் சேகர்பாபு சிறப்பாக செயலாற்றினார். ஆனால் இங்கு அறநிலையத்துறை அதிகாரிகள் மிகவும் மெத்தன போக்குடன் செயல்பட்டுள்ளனர். யார் யாரை கட்டுப்படுத்துவது என்று தெரியவில்லை. தமிழிசை சவுந்தரராஜனை அனுமதித்துவிட்டு என்னை ஏன் அனுமதிக்காமல் தடுத்து நிறுத்தினார்கள் என்று தெரியவில்லை. இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த பிரச்சனை இருந்து வருகிறது. ஒரே இரவில் அதனை தீர்த்துவிட முடியாது என தெரிவித்தது சர்ச்சையாக மாறியது. இந்த நிலையில்தான் செல்வ பெருந்தகையை அனைவரோடும் மூலவர் விமானத்தின் கலசத்திற்கு அருகே நிற்க வைத்த நிலையில் அரசியல் விஷமத்தோடு தேவையற்ற மலிவான உண்மைக்கு புறம்பான தகவலை காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் பேசியிருப்பது அரசியல் அநாகரிகம் மட்டுமல்ல, உள்நோக்கம் கொண்டதும் கூட. மேலும் கும்பாபிஷேகம் முடிந்த மூலவர் அர்ச்சனையின் போது அவருக்காக அனைவரும் காத்திருந்த நிலையில் அவர் அதில் கலந்து கொள்ளாமல் வெளியேறியுள்ளார். அதே போல புனித தலத்திற்கு வந்துள்ளார். அதன் பிறகு அவருக்கான மரியாதை கொடுக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் அரசியல் விஷயமாக பேசி சிக்கலை ஏற்படுத்துகிறார் என்பதை கண்டனத்தை பெற்றுள்ளது. ஒரு பக்கம் சேகர் பாபுவும் செல்வ பெருந்தகையை கண்டித்ததாக தகவல் வெளியாகியுள்ளன. அதாவது இப்போது தேர்தல் நெருங்கி வருவதால் இந்துக்கள் குறித்து பேச வேண்டாம் என உத்தரவு உள்ள நிலையில் வேண்டுமென்று அறநிலையத்துறை அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்துவதும் பொதுவெளியில் பிரச்சனையை ஏற்படுத்துவதும் தவிர்க்க வேண்டும் என அறிவுறுத்தல் கொடுத்துள்ளாராம். அதற்குள் விசிக எம்பி ரவிக்குமார் தீண்டாமை என்பதை கையில் எடுத்து அரசியல் விவகாரமாக மாற்ற முனைவதாகவும் விமர்சனம் எழுந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.